சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் தமிழக பாஜக தரப்பில் தேர்தல் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு தென் மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பது தொகுதிகளுக்கான பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் நெல்லையில் பாஜகவின் பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பங்கேற்றார். அதேபோல் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனின் பிரம்மாண்ட வீட்டில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு தேநீர் விருந்து அளிக்கப்பட்டது. பூத் கமிட்டி மாநாடு நடந்த இடம் நயினார் நாகேந்திரனின் சொந்த தொகுதிக்கு உட்பட்ட இடம். இதனால் அமித்ஷாவை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று நயினார் நாகேந்திரன் தேநீர் விருந்து கொடுத்தார். இந்த விருந்தில் சூடான திருநெல்வேலி அல்வா, வாழைக்காய் சிப்ஸ், முந்திரி பக்கோடா, Modi லட்டு, ரோஸ் பிஸ்கட், பன்னீர் டிக்கா, பாதாம் பிஸ்தா, தேநீர், பாசி பயிறு சுண்டல், வேர்க்கடலை சுண்டல், தட்டாம் பயிறு சுண்டல் என முப்பத்தைந்து வகையான உணவு வகைகள் மற்றும் பானங்கள் இடம்பெற்றிருந்தன. ஸ்டார் ஹோட்டல் லுக்கில் பிரம்மாண்டமாக இருந்த நயினார் நாகேந்திரனின் வீட்டை பார்த்து பிரமித்து போயுள்ளார் மத்திய அமைச்சர் அமித்ஷா. நயினார் நாகேந்திரனின் வீடு நவீன கட்டமைப்போடு பத்தாயிரம் சதுர அடிக்கு மேல் கட்டப்பட்ட மிக பிரம்மாண்ட வீடு. நயினார் நாகேந்திரனின் சொந்த ஊரான திருநெல்வேலி பகுதிகளில் அவரது பெயரை சொல்லி யாரும் கூப்பிட மாட்டார்கள். பண்ணையார் என்றுதான் அன்பாக அழைப்பார்கள். நயினார் நாகேந்திரன் குடும்பம் அவ்வளவு செல்வ செழிப்பான குடும்பம். திருநெல்வேலியில் பெரிய அளவில் பால் பண்ணையை நடத்தி வந்தாலும் நயினார் நாகேந்திரனை பண்ணையார் என அழைக்க ஆரம்பித்தனர். அப்போது முதல் அவரை பண்ணையார் என்று அப்பகுதி மக்கள் அழைத்து வருகின்றனர். ஜெயலலிதா திருநெல்வேலியில் மாநாடு நடத்த இடம் தேடிக் கொண்டிருந்த போதும் நூறு ஏக்கர் நிலத்தை சொந்தமாகவே வழங்கியவர் நயினார் நாகேந்திரன். ஜெயலலிதாவையே ஆடி போக வைத்தவர். தொழில்களில் வரும் வருமானத்தை பாதுகாக்கவே அரசியல் வாழ்க்கையில் ஈடுபட்டு வருபவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஆறு வரை அமைச்சராக இருந்த நயினார் அப்போது செய்த சொத்துக்கள் பணத்தை வைத்து தற்போது முப்பது வருடத்தில் பல நூறு கோடிகளுக்கு அதிபதியாகிவிட்டார். இவர் திருநெல்வேலி பகுதிகளில் ஹோட்டல், லாட்ஜ்கள், கேரளாவில் ரெசார்ட், விவசாய நிலங்கள், வாடகை வருமானம் என வருமானத்தை குவித்து வருகிறார். கடந்த பத்து வருடத்திற்கு மேலாக ரியல் எஸ்டேட் தொழிலிலும் கொடிகட்டி பறக்கிறார். நயினாரின் திருநெல்வேலி வீடு மட்டுமல்ல, சென்னை ஈசிஆர் பகுதியில் உள்ள வீடும் மிக பிரம்மாண்டமாகும் திருமண மண்டபம் போல இருக்கும். எக்மோரில் இருக்கும் டூ டைமண்ட் ஹோட்டலும் உள்ளது. இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் திமுக ஆட்சி நடைபெற்றாலும் நயினார் நாகேந்திரனின் தொழில்கள் அபார வளர்ச்சி பெற்றது. அரசு போக்குவரத்து துறை நிலங்களை தொடர்ச்சியாக குத்தகைக்கு எடுத்தார். அரசுக்கு சொந்தமான ஹோட்டல்களை லீசுக்கு எடுத்தார். உள்ளூர் திமுக அமைச்சருடன் கைகோர்த்து தனது தொழில்களை பல மடங்கு பெருக்கினார். ஆந்திராவில் கடப்பா சுற்று வட்டார பகுதிகளில் பல கிரானைட் குவாரிகளும் இவருக்கு சொந்தமாக உள்ளது.
ஜெயலலிதா அமைச்சரவையில் மின்சாரத்துறை, தொழில்துறை ஆகிய துறைகளின் அமைச்சராக பதவி வகித்துள்ளார். போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது முக்கிய பேருந்து நிலையங்களில் அருகில் இருக்கும் ஹோட்டல்கள் இவருக்கு சொந்தமானதாக இருக்கும் அல்லது அதில் பங்குதாரராக இருந்தார் நயினார் நாகேந்திரன். அரசு நிலங்களை நாற்பத்தி ஒன்பது வருடம், அறுபது வருடம், தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் குத்தகைக்கு எடுத்து அதிலும் வருமானத்தை பெருக்கினார் நயினார் நாகேந்திரன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது தனது வேட்பு மனுவில் தன் மீதான வழக்குகளையும் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்துக்களையும் நயினார் நாகேந்திரன் மறைத்துள்ளதாக புகார் எழுந்தது. தற்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சொத்துக்களை வாங்கி சரி செய்து விற்கக்கூடிய முக்கிய புள்ளியாக இருக்கிறார் அவரது மகன் நயினார் பாலாஜி. முன்னதாக பாஜக பூத் பொறுப்பாளர்கள் மாநாட்டில் நயினார் நாகேந்திரன் பேசுகையில் திருடாதே பாப்பா திருடாதே என்ற எம்ஜிஆர் திரைப்பட பாடல் மெட்டில் மறக்காதே பூத்தினை மறைக்காதே என்று பாடலை பாடியதும் அனைவரையும் கவர்ந்தது. மேலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அண்ணாச்சி உங்களது வாக்குறுதி என்னாச்சு என்று கேள்வி கேட்கும் பாணியிலும் அவர் பேசினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.